மனமே நலமா பகுதிக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறோம். இந்த வாரம் நாம் காண இருப்பது தீவிர மனநோய்கள் என்று சொல்லப்படுகின்ற மனச்சிதைவு நோய்கள், அடுத்தது மன எழுச்சி, மன தளர்ச்சி நோய்கள். இந்த நோய் இருப்பவர்கள் அதிக காலம் மருந்துகள் எடுக்க வேண்டி இருக்கிறது. சிலர் ஓரளவு முன்னேற்றம் வந்தவுடனே மருந்தை நிறுத்தி விடுகிறார்கள். ஒரு நோயாளியின் அனுபவத்தை சொல்கிறேன். முதலில் அவர் சொல்லியது, எனக்கு நோய் இருக்கிறது என்பதையே நான் உணரவில்லை. என்னுடைய காதில் குரல்கள் கேட்டுக்கொண்டிருந்தன. யாரோ பக்கத்தில் இருப்பவர்கள் பேசுகிறார்கள் என்று நினைத்து கொண்டிருந்தேன். என்னை யாரோ பின்தொடர்ந்து வருவது போல தெரிந்தது. என்னுடைய ஃபோனை ஹேக் செய்கிறார்கள் என்று தோன்றியது. இது என்னுடன் பணிபுரியும் சக ஊழியர்கள் என்னுடைய முன்னேற்றத்தை தடுப்பதற்காக செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று நினைத்தேன். அதனால் பணிபுரியும் இடத்தில் பிரச்சனை ஏற்பட்டது. இருந்தாலும் சமாளித்து கொண்டிருந்தேன். ஒரு காலகட்டத்தில் என்னை கட்டாயப்படுத்தி என்னுடைய பெற்றோர் சிகிச்சைக்கு அழைத்துச் சென்றனர். ஆரம்பத்தில் வேண்டா வெறுப்பாக இந்த மாத்திரைகளை சாப்பிட்டு கொண்டிருந்தேன். கொஞ்சம் இந்த மாத்திரைகள் எல்லாம் சாப்பிட்ட பிறகு என்னுடைய குரல்கள் குறைந்தன. யாரோ என்னை பின்தொடர்கிறார்கள் என்ற உணர்வு மறைந்தது. என்னுடைய ஃபோனை யாரும் ஹேக் செய்யவில்லை என்று புரிந்தது. சக பணியாளர்கள் என் மீது பொறாமை கொண்டவர்களாகவோ அல்லது என்னுடைய முன்னேற்றத்தை தடுப்பவர்களாகவோ இல்லை என்பதெல்லாம் புரிந்தது. பணிபுரியும் இடத்தில் என்னுடைய உறவு மேம்பட்டது. ஆக எல்லாம் தான் சரியாகிவிட்டதே, இந்த மருந்துகளை நான் ஏன் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று நிறுத்திவிட்டேன். பின்னர் 3 மாதங்களிலேயே இந்த நோய் என்னை மீண்டும் தாக்கியது. அப்பொழுது பழைய மருந்துகள் பலனளிக்கவில்லை. எனவே அதைவிட அதிகமான மருந்துகள், அதிக சக்தி வாய்ந்த மருந்துகளை பயன்படுத்த வேண்டியிருந்தது. அப்பொழுதுதான் எனக்கு புரிந்தது, மனநோய் என்பது வித்தியாசமானது. மற்ற நோய் உள்ளவர்கள் சொல்லப்போனால் நெஞ்சில் ஒரு சின்ன வலி ஏற்பட்டால் கூட உடனே போய் இருதய நோய் நிபுணரை பார்த்து எனக்கு நெஞ்சிலே வலி இருக்கிறது, ஹார்ட் அட்டாக்கா என்று பாருங்கள் என்று கேட்கிறார்கள். ஆனால் மனநோய் உள்ளவர்கள் தனக்கு மனநோய் தீவிரமடைந்த பிறகு கூட மனநோய் இருப்பதையே உணராமல் இருக்கிறார்கள். மற்றவர்கள், அவருடைய உறவினர்களோ நண்பர்களோ உதவி செய்துதான் அவர்களுக்கு அந்த சிகிச்சை எடுக்க வேண்டிய அவசியத்தை உணர்த்த வேண்டியிருக்கிறது. இவ்வாறு இருக்கும் பொழுது இரண்டாவது மூன்றாவது முறை என்று வர விடுவது என்பது எப்படி ஒரு ஹார்ட் அட்டாக் என்பது மீண்டும் மீண்டும் வந்தால் இதயத்தின் பணிபுரியும் திறன் குறைந்து விடுமோ, அதே போல தான் இதை mind attack cum brain attack என்று தான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் ஒவ்வொரு முறை இந்த நோய் வரும் பொழுதும் மூளையில் ஏற்படக்கூடிய ரசாயன மாறுதல்களும் மூளையின் சில பகுதிகளில் நிரந்தர பழுதும் ஏற்பட்டு விடுகிறது. எனவே முதல் முறையாக இந்த நோய் வரும் பொழுது மிக குறைந்த அளவு மருந்துகளிலேயே மிக விரைவில் குணம் கிடைக்கிறது. ஆனால் இரண்டாவது முறை மூன்றாவது முறை என்று இந்த அட்டாக் வரும் பொழுது மருந்துகளின் அளவும் தேவைப்படுகிறது, குணமாவதற்கும் அதிக நாட்கள் எடுத்துக்கொள்கிறது. சில சமயங்களில் குணம் முழுமையாக கிடைப்பதில்லை. முதல் அட்டாக் வந்தவர்கள் இது அட்டாக் வந்திருக்கிறது, இதிலிருந்து இவர்கள் சிகிச்சை எடுத்து விடுபட்டிருக்கிறார்கள் என்பதை வெளியில் தெரியாமல் மற்றவர்களைப் போலவே இயல்பாக இயங்க முடியும். மற்ற உடன் பணிபுரிபவர்களோ உறவினர்களோ இவர்களிடம் எந்த மாற்றத்தையும் காண இயலாத அளவிற்கு முழுமையாக குணம் என்பது கிடைக்கும். ஆனால் இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது முறை என்று மீண்டும் மீண்டும் இந்த மனநோயை அட்டாக் என்பதை வரவிட்டு விட்டால் மருந்துகளின் தேவை அதிகப்படும், முழுமையான குணம் கிடைக்காது என்னும் பொழுது மற்றவர்களுக்கு இந்த நோய் இருப்பது என்பது தெரிவதற்கான வாய்ப்பு அதிகமாகி விடுகிறது. அதன் காரணமாக இவர்கள் சில நேரங்களில் தனிமைப்படுத்தப்படுதலும் நடக்கிறது. ஏனென்றால் அந்த மனநோய் என்பதை பற்றிய சமூக அவலம், ஸ்டிக்மா என்பது இன்னும் மாறவில்லை. எனவே இந்த மனநோய்களிலிருந்து முழுமையாக விடுபட வேண்டும் என்றால் மருத்துவர் சொல்லும் முறை மருந்தை நிறுத்தாமல் முழுமையாக தொடர்ந்து எடுத்துக்கொண்டிருப்பது என்பது மிக மிக நல்லது.